Hi everyone. சீரற்ற காலநிலை காரணமாக நாடு பூராகவும் நாலு பேர் உயிரிழந்துள்ளனர். மதரசா மாணவர்கள் இருவர் உட்பட நான்கு பேரே உயிரிழந்துள்ளனர். மேலும் ஆறு பேர் காணாமல் சென்றுள்ளனர். அவர்களை தேடும் பணி தொடர்ச்சியாக நடைபெறுகின்றது. மதரசா மாணவர்கள் பயணித்த டிராக்டர் மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று இரண்டு மோட்டார் பைக்குகளும் நீரிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக இலங்கை பூராகவும் பதினெட்டு மாவட்டங்கள் பாதிப்படைந்துள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் சீரற்ற வானிலை காரணமாக இலங்கையின் பல பாகங்களும் பாதிப்படைந்துள்ளது. நேற்று அதிகளவிலே கிழக்கு மாகாணம் பாதிப்படைந்திருந்த நிலையில் கிழக்கிலே வெள்ளமும் ஏற்பட்டிருந்தது. இந்த வெள்ளப்பெருக்கு இன்று இலங்கையின் பல பகுதிகளிலும் ஏற்பட்டுள்ளது. முக்கியமாக வடபகுதியிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதே போன்று நேற்று மாலை மதரசா மாணவர்கள் பயணித்த டிராக்டர் கவிழ்ந்ததன் ஊடாக பதினோரு மதரசா மாணவர்களும் டிராக்டரின் சாரதியும் உதவியாளரும் மொத்தமாக பதிமூன்று பேர் காணாமல் சென்றிருந்தனர். அவர்களில் ஐவரை நேற்றே மீட்டிருந்தனர். என்றாலும் மதரசா மாணவர்கள் ஆறு பேர் உட்பட எட்டு பேர் காணாமல் சென்றிருந்தனர். அவர்களில் இருவரான மதரசா மாணவர்கள் இருவர் இன்று மீட்கப்பட்டிருந்தனர். என்றாலும் ஏனைய மதரசா மாணவர்களும் டிராக்டரின் சாரதியும் உதவியாளரும் இதுவரைக்கும் மீட்கப்படவில்லை. அதே போன்று இலங்கை பூராகவும் சீரற்ற வானிலை காரணமாக நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் ஆறு பேர் காணாமல் சென்றுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அதே போன்று காரைதீவு மாவடிப்பள்ளி பிரதேசத்திலே மதரசா மாணவர்களை மீட்டெடுப்பதற்கான தேடுதல் நடைபெறும் பொழுது இரண்டு மோட்டார் பைக்குகளும் மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த மோட்டார் பைக்கிலே யார் சென்றார்கள் என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. இந்த பைக்கில் சென்றவர்களும் காணாமல் சென்றிருக்கலாம் என கூறப்படுகின்றது. இதுவரைக்கும் மோட்டார் பைக்குகளுக்கு யாரும் உரிமை கோராத நிலையில் ஹெல்மெட் உட்பட மோட்டார் பைக்குகளும் மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த காணாமல் சென்றவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கப்படலாம் என கூறப்படுகின்றது. பொதுமக்கள், மீனவர்கள், அதே போன்று பாதுகாப்பு படை, அதே போன்று மிக முக்கியமாக சுழியோடிகளின் உதவியுடன் இந்த தேடுதல் நடவடிக்கை தொடர்ச்சியாக நடைபெற்றாலும் இதுவரைக்கும் இருவரின் ஜனாசாக்களே மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக காலையிலிருந்து இவர்களுடைய தேடுதல் நடவடிக்கை நடைபெறுகின்றது. என்றாலும் ஏனையவர்கள் இதுவரைக்கும் மீட்கப்படாத சோகமான சம்பவமே காணப்படுகின்றது. இலங்கையில் ஏற்பட்ட மிக பெரும் துயராக இந்த வெள்ளப்பெருக்கினூடாக இந்த உயிரிழப்புகள் காணப்படுகின்றது.
பனிரெண்டு தொடக்கம் பதினாறு வயதுகளை உடைய நிந்தவூர் மதரசாவில் கல்வி கற்கும் சம்மாந்துறை பிரதேசத்தை சேர்ந்த மாணவர்களே இவ்வாறு காணாமல் சென்றிருந்தனர். எனவே இவர்களை விரைவாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு. அதே போன்று இந்த மாணவர்களுக்காகவும் இவர்களின் குடும்பங்களுக்காகவும் அனைவரும் பிரார்த்தியுங்கள். விரைவிலே காணாமல் சென்றவர்களை மீட்டெடுப்பதற்கு பிரார்த்தியுங்கள். அதே போன்று இலங்கை பூராகவும் பதினெட்டு மாவட்டங்களில் நூற்றி நாற்பத்தி ஒரு பிரதேசங்கள் சீரற்ற வானிலை காரணமாக பாதிப்படைந்துள்ளது. அதே போன்று அறுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு குடும்பங்கள் இந்த வெள்ள அனர்த்தங்கள் இயற்கையின் சீற்றம் காரணமாக பாதிப்படைந்துள்ளனர். இந்த சீரற்ற காலநிலை ஊடாக இரண்டு லட்சத்தி முப்பதாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் இதுவரைக்கும் பாதிப்படைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதிலே பல பிரதேசங்கள் வெள்ள அனர்த்தம் காரணமாகவே, வெள்ளப்பெருக்கு காரணமாகவே பாதிப்படைந்துள்ளது. எனவே விரைவில் இந்த வெள்ள அனர்த்தம் நீங்கி அனைவரும் அனைத்து பிரதேசங்களும் மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு. விரைவில் இது ஏற்படுவதற்கு இறைவன் துணை செய்வானாக. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.